விஜய் என்ன அரசியலை பேச மாட்டேன்றாரு? ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் போய் மக்கள் ஃபேஸ் பண்ற பிரச்சனைகளை எடுத்து பேசிட்டு இருக்கிறேன். பின்ன அது அரசியல் இல்லாம வேற எதுதான் அரசியல்?
விஜய் சொன்ன மாதிரி மக்கள் பிரச்சனையை பற்றி பேசுறது தான் அரசியலா? இல்லை, மக்கள் பிரச்சனைக்காக மக்கள் கூட நின்று அதுக்கான தீர்வை காண்றதும் தீர்வுக்கான திட்டங்களை வைத்து அதிகாரத்தை நோக்கி நகர்வதும் தான் அரசியல். உதாரணமாக விஜய் சொன்ன அரசியலுக்கு பரந்தூர் விமான நிலையத்தை எடுத்துக்காட்ட சொல்லலாம். அந்த போராட்டத்தில் விஜய் அவர்கள் ஏர்போர்ட் வேணாம் அப்படின்னு சொல்லியிருப்பார். ஆனால் அதுக்கான திட்டமிட்ட தீர்வோ அந்த திட்டத்தோட தீமைகள் பற்றியோ அவர் பேசியிருக்க மாட்டார். ஆனால் நாம் தமிழர் கட்சி போராடின போராட்டங்கள் அப்படி கிடையாது. ஸ்டெர்லைட் போராட்டம் ஆரம்ப கட்டத்திலேயே பல போராட்டங்கள் நடத்தி இன்னைக்கு அது மூடப்பட்டிருக்கு. டெல்டா ஹைட்ரோ கார்பன் திட்டம், இதன் மூலம் விவசாயிகளையும் தேர்தல் அரசியலுக்குள்ள கொண்டு வந்து பல திட்டங்கள் இன்னைக்கு கைவிடப்பட்டிருக்கு. மீத்தேன் திட்டத்துக்கு எதிராக போராடி அந்த திட்டம் இன்னைக்கு முழுமையாக தடை செய்யப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அரசியலுக்கு வந்து மக்கள் பிரச்சனையை எப்படி தீர்க்க போகிறோம் அப்படின்னு திட்டத்தோட அரசியல் பண்ணுறது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அதுக்கு எடுத்துக்காட்டு தான் விவசாயிகள் பிரச்சனை. இதில் இடைத்தரகர்களோட கொள்ளை லாபத்தை தடுக்கிறதுக்காக உழவர்களுக்கே சந்தை அப்படின்ற திட்டத்தையும், வட்டி இல்லா விவசாய கடனும், விவசாய நிலங்கள் அழிந்து வர்றதுக்கு விவசாய நிலங்களை வேற பயன்பாட்டிற்கு மாற்றுவதை தடை செய்யறதுக்கு தடை சட்டமும் கொண்டு வர்றதுக்கு நாம் தமிழர் கட்சி திட்டமிட்டிருக்கு. அடுத்தது வேலைவாய்ப்பு பிரச்சனை. இதுக்கு தீர்வா மாநில வேலைகளுக்கு தமிழர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கறது அப்படின்னும், வெளிமாநில தொழிலாளர்கள் கட்டுப்பாடு அப்படி சில திட்டங்களையும் நாம் தமிழர் கட்சி வச்சிருக்கு. இது மாதிரி கல்வி, நீர்வளம், மாநில உரிமைகள், சுற்றுச்சூழல், மக்கள் பாதுகாப்பு, ஊழல், பெண்கள் பாதுகாப்புன்னு ஒன்று ஒன்றுக்கும் ஒரு ஒரு திட்ட வரைவுகள் நாம் தமிழர் கட்சி வச்சிருக்கு. பிரச்சனைகள் பத்தி பேசுறது அடிப்படை, தீர்வு சொல்றதும் அந்த தீர்வுக்காக அதிகாரத்தை நோக்கி நகர்றதும் தான் அரசியல் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதை பத்தி உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க.